தலைப்பு: அருள்வாக்கு, ஏன் பயப்படுகிறாய்? கோவை ஸ்ரீனிவாசன் ஒரு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். தன் வாழ்க்கையை மகாபெரியவா மீது கொண்ட பக்தியோடு வாழ்ந்தவர். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவரை சுமந்து கொண்டிருந்தது, தனது மகன் ரமேஷின் வேலை. ரமேஷ் IIT முடித்து ஐதராபாத் ஒரே பெரிய நிறுவனத்தில் வேலைக்கு விண்ணப்பித்து இருந்தான். இரண்டு தடவைகள் தோல்வியடைந்தன. மூன்றாவது தடவை மட்டும்தான் மீதமிருந்தது. வீட்டில் அனைவரும் மனச்சோர்வாக இருந்தார்கள். அந்த காலை ஸ்ரீனிவாசன் பெரியவாவின் புகைப்படம் முன்னே வைத்து கண்ணீர் வடித்தார். பெரியவா, என் பையனுக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் தரணும். அவன் நல்லவன்தான். உங்கள்தான் நம்பி இருக்கிறோம். அன்றிரவு அவர் தூங்கும் போது ஒரு அற்புதமான கனவு வந்தது. கனவில் பெரியவா காவி ஆடையில் வெண்ணிறத் தூளியுடன் கண்களில் கருணை ததும்ப நிதானமாக நடந்து வருகிறார்கள். பெரியவா அருகில் வந்து மெதுவாக சொல்கிறார்கள், ஏன் பயப்படுகிறாய்? அவன் வேலைக்குச் செல்வான். நீ அர்ச்சனை செய்யும் இடத்தில் விரைவில் சந்தோஷ வார்த்தை வரும். நம்பிக்கையுடன் இரு. அதிர்ச்சி, ஆனந்தம், நம்பிக்கை மூன்றும் கலந்த உணர்வு. ஸ்ரீனிவாசன் கனவில் எழுந்ததும் உடனே எழுந்து பெரியவா கோவிலுக்கு சென்றார். அங்கு சிறிய பூஜை நடத்தினார். மூன்றாவது வேலைக்கு சென்ற நபர்களில் ஒரே ஒரு நபருக்கு அந்த வேலை கிடைத்தது. அது ரமேஷ். அந்த நாளில் வந்த ஆபீஷியல் மின்னஞ்சலில் நேர்முக பரிசோதனையின் முடிவில் நாம் உங்களுக்கு பதவியை வழங்க மகிழ்ச்சியுடன் வாங்கினோம். ஸ்ரீனிவாசன் மௌனமாக பெரியவா புகைப்படத்துக்கு முன்னே நின்று ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அவர் அழுது கொண்டே இருந்தார். முடிவு: பெரியவாவின் அருள் வாக்கு ஒரு கனவாய் வந்து வாழ்வை மாற்றிய கதை. வாசகர்களுக்கு பதிவு: இதுபோல் மகா பெரியவா அருள் புரிந்த அனுபவங்கள் ஏராளம். உங்கள் வீட்டில் நடந்த பிரார்த்தனைகளுக்கும் அவர் அருள் காரணமாக இருக்கலாம். பக்தியுடன் நம்புங்கள், அவர் கையில் தான் அனைத்தும். விரும்பினால் இதற்கு ஒரு தொடராக இன்னும் கதைகள் எழுதலாம். உண்மையையும் புனைவையும் கலந்து பக்தி உணர்வை தூண்டும் வகையில். இதை சிறுகதை தொகுப்பாக உருவாக்க விரும்புகிறீர்களா?